வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இன்னும் 6 மாதங்களில் 1000 இளைஞர்களுக்கு அரசு வேலை, முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். டேங்கர் லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்து, ஓட்டுநர் உயிரிழப்பு, 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதி. மரச்சிற்பங்கள் மூலம் ராணுவ வீரர்களுக்கு மரியாதை, அரசு கல்லூரி மாணவர் அசத்தல். புதுவையில் 3 நாட்களாக கொரோனா தொற்று இல்லை, சுகாதாரத்துறை இயக்குனர் தகவல். இனி விரிவான செய்திகள். இன்னும் 6 மாதத்தில் புதுவையில் 1000 இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், லாபம் இல்லாத காரணத்தால் தான் கூட்டுறவு நிறுவனங்கள் நலிவடைய காரணம் என்றார். லாபம் ஈட்டுவதற்கு ஊழியர்கள் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும் என்று அவர், பாண்டேவில் பாதி பேர் தான் வேலை செய்வதாகவும் மீதி பாதி பேர் வேலை செய்வது இல்லை என்றார். அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை என கூறுகிறார்கள் என்றும், அதிகாரிகள் மீது ஊழியர்களும் ஊழியர்கள் மீது அதிகாரிகளும் மாறி மாறி குறை சொல்லக்கூடாது என்றார். இதனால் நிர்வாகத்தில் அதிகாரிகளுக்கு நஷ்டமில்லை, ஊழியர்கள் தான் வேலையில்லாமல் போகும் என்று குறிப்பிட்ட அவர், லாபத்தில் இயங்க பாண்லே தற்போது 27 கோடி நஷ்டத்தில் இயங்குவதாகவும், இன்னும் 10 நாட்களுக்கு பிறகு கேட்டால் 30 கோடி நஷ்டம் என்பார்கள், நஷ்டத்தை குறைத்தால் லாபத்தை ஈட்ட முடியும் என்றார். பெரிய அளவில் வளர்ந்திருந்த நிறுவனம் இப்போது நஷ்டத்தில் இருப்பதாகவும், எனவே இரவு ஷிப்ட் போட்டாலும் ஊழியர்கள் தயங்காமல் வேலை செய்து உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். லாபம் ஈட்டினால்தான் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்கும், இது எல்லா கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என்றார். கீழே போய்விட்டால் மீண்டும் நிமிர்ந்து வருவது சிரமம், வேலையை சரியாக செய்தால்தான் லாபம் ஈட்டி படித்த இளைஞர்களுக்கு வேலை தர முடியும் என்றார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு கடந்த 4 ஆண்டுகளில் 4000 பணியிடங்களை நிரப்பியுள்ளதாகவும், இன்னும் 6 மாதத்தில் 1000 பேருக்கு வேலை கொடுக்க உள்ளதாகவும், LDCயில் 300 பேர் உள்பட பல்வேறு துறைகளில் காலி இடங்களை நிரப்ப உள்ளதாகவும் அவர் கூறினார். அனைவருக்கும் தகுதி அடிப்படையில் எழுத்து தேர்வு நடத்தி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். டேங்கர் லாரி மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தமிழ்நாடு அரசு பேருந்து சுமார் 38 பயணிகளுடன் புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திண்டிவனம் அருகே ஓமத்தூர் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் நெடுஞ்சாலையில் உள்ள பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த டேங்கர் லாரி மீது எதிர்பாரா விதமாக அரசு பேருந்து பலமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
பேருந்தில் பயணம் செய்த 20க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பேருந்தின் நடத்துனர் ராமநாதபுரத்தை சேர்ந்த சேகர் உள்ளிட்டோர் காயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த கிளியனூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு நிலைய வீரர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திண்டிவனம் மற்றும் புதுச்சேரி மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். நெடுஞ்சாலை துறையினர் மற்றும் போலீசார் JCB உதவியுடன் பேருந்தை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தினர். ஏற்கனவே நெடுஞ்சாலையில் தைலாபுரத்தில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த தண்ணீர் வாகனத்தின் மீது மோதியதில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தவர் பலியானார். இதேபோல நெடுஞ்சாலையில் தண்ணீர் ஊற்றும் வாகனங்களால் அடிக்கடி விபத்து நடப்பது குறிப்பிடத்தக்கது. மரச்சிற்பங்கள் மூலம் இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் அரசு கல்லூரி மாணவரது வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியை அடுத்த சேலிமேடு கிராமத்தை சேர்ந்தவர் ஜெகதீஷ். புதுச்சேரி அரசு பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நுண்கலை அறிவியல் பயின்று வருகிறார். இவர் பயன்படுத்தப்படாமல் தூக்கி எறியப்படும் மரப்பொருட்களை வைத்து பல்வேறு வடிவங்களில் விழிப்புணர்வு சிலைகள், விலங்குகள், பறவைகள், தேச தலைவர்களின் உருவ பொம்மைகள் மற்றும் மரச்சிற்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிற்பங்களை உருவாக்கி அசத்தி வருகிறார். அந்த வகையில் இந்தியா பாகிஸ்தான் போரில் ஆபரேஷன் சிந்தூரின் போது உயிரிழந்த இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பயன்படுத்தப்படாமல் தூக்கி எறியப்பட்ட தென்னை மர ஓலைகள், தென்னை மர நாறு, பனைமர பொருட்கள், பாக்குமர தட்டுகள், மூங்கில், கம்பு மற்றும் சோளத்தட்டுகள் உள்ளிட்டவற்றை கொண்டு இராணுவ வீரர்கள் பயன்படுத்தும் துப்பாக்கி, அவர்கள் அணிந்திருந்த தொப்பி மற்றும் ஷூ போன்றவற்றை உருவாக்கியும் போரின் போது உயிரிழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்துவது போலும் ஜெகதீஷ் தத்ரூபமாக உருவாக்கியுள்ளார். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரி மரப்பாலத்தில் உள்ள நுண்கலை பயிற்சி மையத்தில் உருவாக்கிய இராணுவ வீரர்களின் படைப்பை ஏராளமான பொதுமக்கள் பார்த்து செல்கின்றனர். சிலர் போட்டோ எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். போரில் உயிரிழந்த இராணுவ வீரர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக மரப்பொருட்களால் உருவாக்கப்பட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுவையில் 3 நாட்களாக கொரோனா தொற்று இல்லை என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுவை சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுவையில் ஏற்கனவே கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட 12 பேர் உடல் நலன் தேறி திரும்பிவிட்டதாகவும் புதுவையில் கொரோனா அச்சம் வேண்டாம் என்றார். போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இதுவரை முகக்கவசம் கட்டாயமாக்கப்படவில்லை என்றும் கடந்த ஆண்டை விட டெங்கு நோய் பாதிப்பு புதுவையில் 20% குறைந்துள்ளதாகவும் கூறினார். டெங்கு நோயால் கடந்த ஆண்டு ஒருவர் கூட இறக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். புதுவை பாண்லே நிறுவனத்தில் 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டியுள்ளார். குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை இணையத்துடன் பாண்லே செய்து கொண்ட ஒரு நீண்டகால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமுல் பிராண்ட் ஐஸ்கிரீம் உள்பட தற்போது தினமும் 10,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறதா. இதனை 20,000 லிட்டராக அதிகரிக்கும் நோக்கிலும் கோன் ஐஸ்கிரீம் உற்பத்தியினை தொடங்கிடவும் விரைவாக கெட்டிப்படுத்தும் வசதியினை ஏற்படுத்தும் வகையிலும் புதியதாக 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூட 34 கோடி ரூபாயில் நிறுவப்பட உள்ளது.
இதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பான்லே வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார், தேசிய பால்வள வாரியத்தின் தலைவர் மீனேஷ் ஜா, தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர் ஜெயந்த்குமார் ரே உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வங்கக்கடலில் 27ஆம் தேதி புயல் சின்னம் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடக்கு வங்கக்கடலில் வருகின்ற 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த புயல் சின்னம் மேலும் வலுவடைந்து வடக்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது புயலாக மாறினால் அதற்கு தாய்லாந்தின் பரிந்துரையின்படி மந்தா என்று பெயரிடப்படும். இதற்கிடையே காற்று குவிதல் காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் 28ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புண்டு. குறிப்பாக நாளை முதல் 27ஆம் தேதி வரை மலைப்பகுதிகளிலும் நீலகிரி மாவட்டங்களின் ஓரிரு பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது. நாளை முதல் 26ஆம் தேதி வரை வெப்பநிலை சற்று குறையும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. புதுவையில் கஞ்சா விற்பனை செய்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுவை கோரிமேடு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். பாக்குமுடையான் சந்திப்பில் அவர்கள் வந்து கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் சந்தேகப்படும்படியாக வந்த 2 பேரை தடுத்து நிறுத்தி சோதனையிட முயன்றனர். அப்போது அதில் ஒருவர் தப்பித்து ஓடிவிட்டார். மற்றொரு வாலிபரை போலீசார் பிடித்து விசாரணை செய்தபோது அவர் ஜீவா காம்ப்ளெக்ஸ் தொண்டமாநத்தத்தை சேர்ந்த ஜான் பீட்டர் என்பது தெரிய வந்தது. அவரை போலீசார் சோதனை செய்தபோது அவரிடம் 2 பண்டலில் சுமார் 800 கிராம் கஞ்சாவும் ஒரு செல்போனும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கஞ்சா மற்றும் இருசக்கர வாகனம், செல்போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு 1 லட்சம் ரூபாயாகும். அவர் பொதுமக்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததை ஒப்புக்கொண்டார். அவர் கொடுத்த தகவலின்படி குரலரசன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். 200 மில்லியன் ஆண்டுகள் பழமையான தொல்லியல் பொருட்கள் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு தாகூர் அரசு கலைக்கல்லூரி சார்பில் Puducherry White Town Saint Louis வீதியில் உள்ள அரசு அருங்காட்சியக வளாகத்தில் பழங்காலத்தை எதிர்காலத்தை பார்த்தல் என்ற தலைப்பில் ஒரு வாரத்திற்கு தொல்லியல் பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் தாகூர் அரசு கல்லூரி மாணவர்கள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் புதுச்சேரியில் சேகரிக்கப்பட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த மனிதர்களை அடக்கம் செய்ய பயன்படுத்தப்பட்ட முதுமக்கள் தாலி உடைந்த பாகங்கள், மனித எலும்பு துண்டுகள், 800 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதி மக்கள் பயன்படுத்திய இரும்பு கத்திகள், 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையான படிமங்களால் கிடைத்த கடல் சங்கு, கிளிஞ்சல் உள்ளிட்ட தொல்லியல் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். கண்காட்சியில் புதுச்சேரி மட்டுமல்லாது வெளிமாநில, வெளிநாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டனர். போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை திருநங்கையர்கள் ஏற்படுத்தினர். புதுவையில் போதை நடமாட்டம் அதிகமாகி வருகிறது. மது அருந்துவிட்டு சாலையில் செல்வோரின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவர்களால் பல்வேறு விபத்துகளும் ஏற்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த சமூக நலத்துறை மற்றும் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் போக்குவரத்து காவல்துறை இணைந்து போதையும் அதை சார்ந்த பாதையும் என்ற தலைப்பில் மதுவால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் புதுச்சேரி முழுவதிலும் உள்ள முக்கிய சாலை சந்திப்புகள் மற்றும் சிக்னல்களில் சுமார் 50க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். நாடகத்தில் தொடர்ந்து கவிதை வாசித்தும் போதைப் பொருள் பற்றிய பல்வேறு வாசகங்களை எடுத்து கூறியும் பொதுமக்களிடம் நடித்து காட்டினர். இதை பார்த்த பொதுமக்கள் வியப்படைந்தனர்.
முடி இருந்தா தலை சீவிக்கணும். முதல்ல தலையில ஹெல்மெட்டை தலையில போடணும். எல்லாரும் சேர்ந்து ஒழித்திடலாம். ஆம், மது மற்றும் கஞ்சா அருந்துவதால் நாம் நம் குடும்ப உறவினர்களை இழக்க நேரிடும். இதர போதைப் பொருள் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் போதை மருந்து மற்றும் கொடியது மற்றும் கஞ்சா பொருள் உட்கொள்வதால் நாம்.
காரைக்காலில் இருந்து தமிழக பகுதிக்கு ரேஷன் அரிசி கடத்த முயன்ற 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் நியூட்டன் தலைமையில் போலீசார் காரைக்காலை அடுத்த திருப்பட்டினம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சிறிய சரக்கு வாகனத்தில் தமிழக பகுதிக்கு கடத்துவதற்காக மூட்டை மூட்டையாக 500 கிலோ அரிசிகளை வைத்திருந்தது தெரிய வந்தது. அந்த வாகனத்தில் இருந்த நபர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் தமிழக பகுதியான திட்டச்சேரியை சேர்ந்த செந்தில்குமரன், குமரேசன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் தமிழக பகுதிக்கு கடத்த வைத்திருந்த 500 கிலோ புதுச்சேரி அரசின் இலவச ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து அவர்களை கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தேங்காய்த்திட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய்த்திட்டு தமிழ்கனல் ராமகிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் 12 பேருக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரப்பில் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர்கள் பாரி, குணசேகரன் மற்றும் ஆசிரியர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். 8,940 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 71,520 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1080 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இன்னும் 6 மாதங்களில் 1000 இளைஞர்களுக்கு அரசு வேலை, முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். டேங்கர் லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்து, ஓட்டுநர் உயிரிழப்பு, 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதி. மரச்சிற்பங்கள் மூலம் ராணுவ வீரர்களுக்கு மரியாதை, அரசு கல்லூரி மாணவர் அசத்தல். புதுவையில் 3 நாட்களாக கொரோனா தொற்று இல்லை, சுகாதாரத்துறை இயக்குனர் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.